பெயரேஷ் நான் ஐந்தாம் என் பள்ளியின் பெயர் சிஎம்எஸ் என் எஸ் நான் இப்போது உலக நீர் நாளை முன்னிட்டு நீர் பற்றி பேசவும் நீரின்றி அமையாத உள்ளது என்ற வாசகத்திற்கு இருக்க நீர் மிகவும் அவசியமாக உள்ளது நீர் இல்லாமல் மனிதர்களோ அல்லது மற்ற உயிரினர்களோ வாழ்வது சாத்தியமனிதின் உடல் அமைந்து எழுபது சதவீதம் நீரால் அதைப் அதே போல் நம் பூமியில் உள்ள கிலோமீட்டர் எனவது மிக கடினமாக மாறிவிடும் சூழல் ஏற்படும் எனவே பூமியை மண் மாசுபடாமல் காற்று மாசுபடாமல் காப்போம் நீரையும் தொழிற்சார வெளியினால் தொழிற்சாணிகளால் வேதி கழிவுகளை கலக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும் நீர்நிலைகளில் வாகன கால்நடைகளையும் வாகனங்களையும் கழுவதை நிறுத்த வேண்டும் அதை போல் குளிக்கவும் அதே போல் நீர்நிலைகளில் குளிக்கவும் பாத்திர தேய்க்கவும் துணி தேய்க்கவும் இயற்கையில் தயாரிக்கப்பட்ட சுண்ணங்கட்டி கட்டி அல்லது அரபுத்தூள் பூங்கன் கொட்டைகளை பயன்படுத்தி நீரை பாதுகாத்தல் நீரை பாதுகாத்தல் சேமித்தல் வேண்டும் நீரை வீணடிக்காமல் பார்த்துக்கொள்வது கொள்வது நம் பொறுப்பு ஆகும் நீரை நம் பல வழிகளில் சேமிக்கலாம் மழைநீர் சேமித்தல் குழாயை பயன்படுத்தும் போது பாத்திரம் வைத்து நீரை பிடித்தல் குழாயை பயன்படுத்தி குழாயை குழாயை திறந்து திறந்து பயன்படுத்திய பின்பு உடனே மூடிவிடுதல் இவ்வாறே நீர் சேமித்தல் தண்ணீரே அருவழுந்து தவறாமல் அதை தினம் நீ அறிந்த நன்றி வணக்கம்